ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோனா தக்காளி முட்டை போட்டு செஞ்ச முட்டை பொடி மாஸ் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுங்கிறத வாங்க மக்களே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு இப்போ என்னென்ன பொருள் தேவைங்கிறத நான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ காட்டுறத. ஒரு நாலு சின்ன சைஸ் பல்லாரி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூணு தக்காளியும் வெட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு அஞ்சு பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் கடுகும் பெருஞ்சீரகமும் தாளிக்க எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் வத்தல் பொடி எதுவுமே சேர்க்க மாட்டேன். அதனால் மிளகாவோட டேஸ்ட் மட்டும்தான், காரம் வந்து நமக்கு மிளகாவோட காரம் மட்டும்தான். அதனால் நீங்கள் வத்தல் பொடி நம்ம சேர்க்காதனால கொஞ்சம் நான் இது வந்து அஞ்சாறு எடுத்திருக்கேன். ரொம்ப பெரிய லெவலில் காரம் இருக்காது, அதனால குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இப்போது நான் அடுப்பில் சட்டியை வச்சுட்டு அதில் செக்கில் ஆட்டின கடலெண்ணெயை ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கடலெண்ணெய் வந்து கொஞ்சம் மணம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் நான் கடலெண்ணெயில் எடுத்திருக்கேன். ஏன்னா எப்பவும் ஒரே எண்ணெயிலையும் நம்ம சமைச்சு சாப்பிடக்கூடாது, எல்லா எண்ணெயுமே மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம். ஒரு டிஷ் தேங்காய் எண்ணெயில் பண்ணணுன்னா ஒன்று கடலெண்ணெய், ஒன்று நல்லெண்ணெய், அப்படி எந்த இது நல்லா இருக்குமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒரே எண்ணெயில் சமைச்சு சாப்பிடாதீங்க, அது உடம்புக்கு நல்லதில்லை. எல்லா எண்ணெயுமே மிக்சடாக நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஒரு டிஷ் ஒரு இதில் பண்ணணுன்னா ஒரு ஆயிலில் பண்ணோன்னா இன்னொரு இது வந்து இன்னொரு ஆயிலில் பண்ணுங்க. நமக்கு தேவைக்கேற்ப பார்த்துக்கலாம். இப்போது சட்டியில் எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நான் அந்த கடுகும் பெருஞ்சீரகமும் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து அதில் போட்டுக்கலாம். அது எண்ணெய் காஞ்சோடனே இதை போட்டுக்கலாம். அப்போ தான் அது உடனே ரெடி ஆகும். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடுகு வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சாதான் நல்லா மணமாக இருக்கும். அந்த கடுகு வாசனை பொரியும் போது நமக்கு தனியாக தெரியும். அதனால் கடுகு நல்லா பொரியணும்னா கொஞ்சம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. கடுகு பொரியாமல் மற்ற இதை போட்டு, இப்போ நீங்கள் கடுகு பொரியாமல் வெங்காயத்தை போட்டிங்கன்னா கடுகு கடைசி வரை வேகாது, அப்படியே இருக்கும். நம்ம சாப்பாடு எடுத்து சாப்பிடும்போது அந்த கடுகு வெந்திருக்காது, கசப்பு தன்மையாக இருக்கும். அதனால் நல்லா வெந்ததுக்கு அப்புறமே நீங்கள் போடுங்க. இப்போது நம்ம அது கூட வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயமும் நல்லா நமக்கு வேகணும்னு வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் முக்கால் வேக்காடு போதும் நமக்கு. ஏன்னா இது வந்து கொஞ்சம் கடிக்கிறதுக்கு நல்லா கருமொருன்னு இருந்தால் தான் நமக்கு அந்த டிஷ்ஷுக்கு நல்லாயிருக்கும். அதனால் சப்பாத்தி அந்த மாதிரி ஐட்டங்களுக்கு இதுதான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சம் நான் உப்பு போட்டுக்கிறேன். இது உப்பு போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வேக விட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாவும் போட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான் நமக்கு இந்த டிஷ்ஷில் இருக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கேன். கொஞ்சம் மணத்துக்காண்டி அதை போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறம் அது ரெடி ஆனோடனே தக்காளியையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளியுமே இதே மாதிரி இந்த பல்லாரி பதத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இது பண்ணுவேன். இதை ரொம்ப மசிஞ்சு போகிற அளவுக்கு நான் வதக்க மாட்டேன். இது வந்து நான் சப்பாத்திக்குங்கிறதுனால இந்த பதத்தில் எடுத்திருக்கேன். அதுவே நீங்கள் சாதத்துக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா தக்காளியை மிக்சியில் ஒரு பிளெண்ட் பண்ணி நீங்கள் ஊற்றுங்க. அது உங்களுக்கு நீங்கள் சாதத்தோடு எடுத்து பசைஞ்சு சாப்பிட கரெக்டாக இருக்கும். இது எனக்கு அப்படி வேண்டாம், அதனால் நான் இதில் இப்படி பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு நாலு முட்டை எடுத்து உடச்சி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா இந்த முட்டையை நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு இந்த எக்குக்கு போட்டுக்கலாம். முட்டைக்கு போட்டுட்டு சால்ட்டும் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் போல் பெப்பரும் போட்டு இந்த முட்டையை நல்லா கலக்கிக்கலாம். உப்புல அந்த முட்டையில் கொஞ்சம் உப்பு பிடிக்கணுங்கிறதுக்காண்டி நான் கொஞ்சம் உப்பு அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது போட்டு நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஏற்கனவே பாருங்கள், அந்த தக்காளி வெங்காயம் வதக்கின பதம் வந்து ரொம்ப மசிஞ்சு வதங்கலை, கொஞ்சம் நம்ம கருக்கு முறுக்குன்னு கரிச்சி சாப்பிட்ற லெவலில் தான் நான் அதை வதக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த முட்டையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். முட்டையும் போட்டு இன்னொன்று இது நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு நம்ம தீ அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப அதிகமான சூடு வைக்கும்போது நெருப்பு வைக்கும்போது சீக்கிரத்தில் அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி உதிரி உதிரியாக ஒத்த ஒத்தையாக வர்ற அளவுக்கு நான் எப்படி வதக்கி எடுத்திருக்கேன்னு பாருங்கள். இது வந்து ரொம்ப இதாகிடக்கூடாது, இந்த மாதிரி பதத்துக்கு வர்ற அளவுக்கு பண்ணுங்கள். அப்போ தான் சப்பாத்தி, தோசை, ப்ரெட்டு கூட, நானுக்கு இந்த மாதிரி இதுக்கு எல்லாமே இந்த இதை எடுத்துக்கலாம். இது சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட லாஸ்ட்டு நம்ம இதை இறக்கும்போது கொஞ்சம் மல்லிக்கீரையும் புதினா இலையும் போட்டு அதை இறக்கிற வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.